ராசி அன்பர்களே, இன்று துளராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுண்டு. செல்வம் செழிப்பு ஏற்படும். பணவரவுக்குரிய விருத்தம். மாதம் மத்தியில் கணவன் மனைவிக்கிடையே சிறு பிரச்சனை மறந்து அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆடம்பர வசதிகள் பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். நண்பரில் ஆதரவு, அவர்களால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு வசதியான புதிய வீடு கூடி போகும் வாய்ப்பு உண்டாகும். வேலையில் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அலுவலகத்தின் வழக்கமான நிலை காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க வலையில் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாக முடியும். சக வியாபாரிகளிடம் கவனமாக இருக்கவும். பங்குதாரர்களால் ஆதரவு ஏற்படக்கூடும். குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்கள் கணவரிடம் அன்பு ஆதரவும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் தேவையான பணமும் கிடைக்கும். அலுவலகத்தில் செல்லும் பெண் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களில் சேர்க்கையுண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் 15, 18, 21, 24, 29, 31 இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக சொல்லலாம். அதிலும் இப்போ வரக்கூடிய ஜூன் மாதம்னு பார்த்தீங்கன்னா 1, 4, 6, 9 இந்த மே மாசத்துல இது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட எண் ஆகும். இதுலையும் குறிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4, 5 அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண். சந்திராஷ்டமி நாள் இன்று. இன்று மதியம் முதல் 27, 28 மதியம் வரை. பரிகாரம்: வெள்ளி அன்று லட்சுமி தாயாருக்கு நெய் தீபம், சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அர்ச்சனை, தினை காலையின் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். இது உங்களுக்கான மிக பெரிய நன்மையை விளைவிக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கான தேவைகள் எல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாக போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் உங்ககிட்ட இருந்த எல்லா பலன்களும் இப்பொழுது மாறி உங்ககிட்ட இருந்த எல்லா கெட்ட கிரகங்களும் இப்பொழுது சரியாகிவிட்டது. எல்லா கிரகணங்களும் சரிபட உங்க கட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. உங்களுக்கான எல்லா நன்மையாக முடிய போகுது. எல்லா நன்மைகளையும் பெற்று இந்த ராசிக்காரங்க இனி கஷ்டத்திலிருந்து இனி விடுபட போறாங்க. இத்தனை நாள் இருந்த கஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு உடல்நிலையில பிரச்சனையா இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னு உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், ஆரோக்கியம் இல்லாமல் உங்களுக்கு துணை மனைவி கணவன் யாராக இருந்தாலும் உங்களுக்கு அப்புறம் குழந்தைகள் எல்லோருக்குமான பிரச்சனைகள் நிலவி இருக்கிறது. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நல்ல நாளாக அமைய போகுது. துல ராசிக்காரங்களா துல ராசிக்காரங்கனாவே இப்படிதானே இருப்பாங்க. அவங்க எல்லாத்துலேயும் எல்லாருத்தோடும் அன்பாக தானே இருப்பாங்க. இவங்களுக்கு விலங்குகள்னா மிகவும் ரொம்ப பிடிக்கும். வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ராசின்னா அது துல ராசி தாங்க. மகிழ்ச்சி சூழ்நிலை காணப்படும். உங்களுக்கு கஷ்டம்னு வந்தா அது கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. பயங்கரமான கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அவமானப்பட்டு பல துன்பங்களை எல்லாம் கடந்து தான் நீங்க வெற்றியை பெறுவீங்க. அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இது வரைக்கும் இருக்கீங்க. உங்களுக்குன்னு ஆடம்பர வசதி பெருகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அது உங்களுக்கு நிலவி இருக்காது. ஏகப்பட்ட பிரச்சனையும் கஷ்டமாவே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலம், இனி வரக்கூடிய மாதம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக வரக்கூடியதாக இருக்கும். அதுக்கான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். அதுலேயும் தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கஷ்டம் எல்லாம் விலகி உங்களுக்கான நன்மை மட்டுமே உங்களிடத்தில் வந்து சேரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு துளராசிக்காரங்களுக்கு விநாயகர் உதவி செய்வார்.
அப்ப துளராசிக்காரங்க மட்டும்தான் அந்த விநாயகரை வழிபடணுமா அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் விநாயகர் அப்படிங்கிறவர் துளராசிக்கு மிகவும் விருப்பமான ஒருவராக இருப்பாங்க. அது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் வேறையாக கூட இருக்கலாம், குல தெய்வம் வேறையாக கூட இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு துளராசிக்காரங்க இத்தனை நாளாக தொழிலில் இருக்கக்கூடிய வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப டல்லாத்தான் இருந்திருக்கும். ஆனால் இத்தனை நாள் இருந்த அளவிற்கு இனி எல்லாம் இருக்காது. இனி எல்லாமும் பல அதிகமாக உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையப் போகுது. அதுவும் அரசாங்க வரையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்க போகுது. சுலபமாக எல்லாத்தையும் பெற போறீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் உங்களுக்கான நன்மையான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்தை விட இப்போ இந்த மே மாதம் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் இப்பொழுது இப்போ இந்த மே மாதம் முடிகிறதுக்குள்ள இந்த வருகின்ற 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கான எல்லா கஷ்டமும் தீர்ந்து உங்களுக்கு இனி ஜூன் மாதம் பிறக்கும் போது உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல காலமாக அமையப் போகுது. நீங்க இருந்தாலும் உங்களுடைய வாயில் பத்திரமாக வச்சுக்கணும். ஏன்னா யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுறாங்கன்னா நீங்கள் அதுக்கு பதில் பேசும்போது தான் உங்களுக்கு விராயம் உண்டாக கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் வாய் அதிகம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே பார்க்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியும். நீங்கள் நார்மலாக பேசுனா கூட அது தப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுறது எல்லாமே சரியாக தான் இருக்கும். அதை சரியாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க உங்ககிட்ட எதையும் கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டாங்க. துளராசிக்காரங்க எப்பயுமே அறிவும் அன்பும் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, அன்பாக பேசி பழகக்கூடியவங்க, குழந்தைகள் இடத்தில் ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த துளராசிக்காரங்க தாங்க. உங்களுக்கு விலங்குகள் கூட பிடிக்கும். விலங்குகளிடத்தில் எல்லா ஜீவராசிகளிடத்திலுமே நீங்க அன்பாக இருப்பீங்க. உங்களுக்கு எப்பொழுதும் விபரீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது உங்களுடைய நண்பர்களால் தான் ஏற்படக்கூடும். ஏன்னா நீங்க நண்பர்களோடு பழகும் போது உங்களுக்கு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்காது. அதனால் அவங்களால உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் யாராயிருந்தாலும் எப்பொழுதும் நீங்கள் உஷாரா இருக்கணும். யார் அதை இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு எதையும் நீங்கள் செஞ்சிடக்கூடாது. உங்களுடைய மனதுக்கு நல்லதுன்னு பட்டா மட்டுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்யணும். அப்பொழுதுதான் உங்களுக்கான எல்லாம் நன்மையாக முடியும். உங்ககிட்ட இருக்கின்ற அன்பும் அறிவும் உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையை தேடி தரும். உங்களுக்கு எப்பயுமே குறைவான செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இருக்காது. ஆனால் நீங்க கஷ்டம் அப்படின்னு வரும்போது சில கஷ்டங்கள் படத்தான் செய்வீங்க. இருந்தாலும் அந்த கஷ்டத்திலையும் கூட உங்களுக்கான எல்லாம் உங்களிடத்துல நிச்சயமா வந்து சேர்ந்துவிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. உங்களுக்கு வாழ்க்கையில எப்பயுமே எல்லாம் நன்மையாக முடியும். உங்களுக்கு தாய் வழியில் அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு தாய் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் உண்மையான உறவுகளாக ரொம்ப அன்பானவர்களாகவும் அமையக்கூடிய வகையில் இருப்பாங்க. துளராசிக்காரங்க எப்பயுமே தன்னிச்சையா செயல்படக்கூடியவங்க தான். இருந்தாலும் இவங்களுக்கு நண்பர்கள்னா ரொம்ப பிடிக்கும். நீங்க எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்க மகிழ்ச்சியா இருங்க. எப்பொழுதும் உங்க ராசிக்கு பலனாக எல்லாத்தையும் நீங்க வந்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறது உங்க ராசிக்கு மிகவும் நல்லதாக அமையும்.